Welcome to Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 விஷயங்கள் பண்ணவே கூடாது. நம்ம அணிந்த துணி, நம்ம போட்டிருப்போம்ல துணியெல்லாம், ஸோ நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டிருப்போம். அது வந்து பழைய பொருளை பார்த்தீங்கன்னா எந்த நபர்களுக்கும் கொடுக்கவே கூடாது. ராத்திரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே நிற்கவே கூடாது. அப்புறம் வீட்டை பார்த்தீங்கன்னா குழாயில் சொட்டு சொட்டாக தண்ணி விழுந்துட்டே இருக்கும், அதெல்லாம் பண்ணவே கூடாது. அது செல்வத்தை பாதிக்கும்ன்றாங்க. அதே மாதிரி வீட்டு ஜன்னலில் வாச கதவுலலாம் பார்த்தீங்கன்னா கரையானை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை பண்ணியிருக்கும், அந்த மாதிரி இருந்தால் சரி பண்ணிருங்க. அடுத்து நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா தலையணை இருக்குல்ல, இந்த பில்லோ இருக்குல்ல, அது வந்து அது மேலெல்லாம் உட்காரவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பில்லோவை வந்து காலு கீழே போட்டு பார்த்தீங்கன்னா படுக்கவே கூடாது. வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடப்பம் இருக்கும், அது காலால் பார்த்தீங்கன்னா தள்ளக்கூடாது, தாண்டவும் கூடாது. சில பேர் காலால் வந்து அப்படியே தள்ளி விடுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணவே கூடாது, தாண்டவும் கூடாது. ஈரமான துணியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரத்தோட போய் வந்து பூஜை செய்யவே கூடாது சாமிக்கு. திருமணம் ஆகாத ஆண்கள், அதே மாதிரி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை வெட்டவே கூடாது. பெண்களும் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தை வெட்டவே கூடாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.